நம்ம பலருக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, ஒரு காலத்துல வேத புஸ்தகத்துல போட்டிருக்கே, அவர் தொட்டவர்கள் எல்லாம் சுகமானாங்களே, காது கேட்கல வரான், காதை தொட்டா காது திறந்துருது, நாக்க தொட்டா பேசி விடுகிறான், பிறவிலை குருடனாயிருக்கிறவன் கண்ணுல கையை வச்சா கண் திறந்துருது, மரித்து போனவனை பாடையில கொண்டாராங்க, பாடையை தொட்டா செத்தவன் எழுந்து விடுகிறான். ஏன் இந்த ஊழியக்காரர்களுக்கு இப்ப செய்ய முடியல? ஏனென்றால் அதை செய்ய வைக்கிற ஆவி இனிமேல் தான் கட்டவிழ்த்து விடப்பட போகிறது. இனிமேல் தான் அந்த பூமியில இறங்கி வரப்போகிறது. இனி பூமி அந்த நாட்களை பார்க்க போகிறது. இயேசு பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னால ஒரு காரியம் சொன்னார். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற இதே காரியங்களை தானும் செய்வான், இதை காட்டிலும் மேலான காரியங்களையும் செய்வான் என்றார். அந்த தலைமுறையை கர்த்தர் எழுப்புவார். இது கடைசி காலத்துல சுவிசேஷம் அறிவிக்கிறதுனால இயற்கைக்கு மேற்பட்ட, அதிகாரங்களுக்கு மேற்பட்ட, அந்தி கிறிஸ்துவனுடைய ஆளுமைக்கு மேற்பட்ட அற்புதங்களால கர்த்தருடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கணும். அப்ப நாலு ஆவி கடைசி காலத்துல செயல்பட வேண்டியதும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதும் மான நாலு ஆவி இது நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னும் ஒரு மூணு அபிஷேகம் இருக்குது, அது என்னன்னு நமக்கு தெரியல. அது தன் தலையை சாய்க்கும் போது கர்த்தர் அதனுடைய ரகசியத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். அப்ப இந்த நாலு அபிஷேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு தீர்க்க தரிசன ஆவி, ரெண்டாவது ஜெப ஆவி, மூன்றாவது சுவிசேஷ ஆவி, நாலாவது யுத்தம் செய்கிற ஆவி. இந்த ஆவிகளை இது வரைக்கும் வாக்கு பண்ணி இருக்கிறாங்க. அந்த ஆவிகளை குறித்து நம்ம பிரசங்கம் கூட பண்ணியிருக்கிறோம். ஆனா இனிமேல் தான் அந்த ஆவி கட்டவிழ்த்து விடப்பட்டு அந்த ஆவியினுடைய முழுமை கொண்டு வரப்பட போகிறது. நம்ம நடத்தின கூட்டத்தில எல்லாம் அந்த ஆவியை பற்றி சில சமயத்துல நம்ம பேசியிருக்கோம். அந்த நாட்கள்ல அந்த அபிஷேகத்துக்குள்ள நடத்தி இருக்கிறோம். ஜனங்கள் நான் பார்த்தேன், யுத்தம் பண்ணேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் இனி வரப்போகிற ஆவியை குறித்த சாம்பிள் தான், இனிமே தான் வரப்போகுதுன்னு ஒரு ட்ரைலர் காட்டுற மாதிரி கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் தான். இனி உண்மையான அந்த கடைசி கால வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அபிஷேகங்கள் இனிமே தான் பூமியில இறங்கி வரப்போகுது.